Tamil Nadu முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் தலைமையிலான தமிழ்நாடு துணை முதலமைச்சர், கட்சி இளைஞர் அணி செயலாளர், இளம் தலைவர் மற்றும் தமிழ்நாடு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு ஆகியோர்களின் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ செல்வங்களின் எதிர்கால கல்விக் கனவுகளுக்கு சிறப்பான வடிவம் கொடுத்திடும் வகையில் எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் எனும் தலைப்பில் கூட்டல் இரண்டு மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி எனது தலைமையில் வானாபுரம் வட்டம் அரியலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் M S Prashanth I A S, தேசிய விருது வென்ற நடிகர் திரைப்பட இயக்குனர் பி சமுத்திரக்கனி, முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு முனைவர் ஏ கலியமூர்த்தி, முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் டி கே ராஜேந்திரன், பொதுப்பள்ளிகளுக்கான மாநில மேடை பொதுச் செயலாளர் பு பா பிரின்ஸ் கஜேந்திர பாபு, ஊடகவியலாளர் தோழர் இரா உமா, திருவள்ளுவர் அறக்கட்டளையின் தலைவர் ச பெருநற்கிள்ளி, திரைப்பட நடிகரும் முன்னணி தொகுப்பாளருமான ஆர் ஜே விஜய், கள்ளக்குறிச்சி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கா கார்த்திகா ஆகியோர்கள் கலந்து கொண்டு பன்னிரண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுத இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்கள் தங்களது கல்லூரி படிப்பினை எவ்வாறு தேர்வு செய்திட வேண்டும் என்பது குறித்து எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் எனும் தலைப்பில் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிகளில் மாணவர்கள் முழுமையாக தேர்ச்சி பெற உறுதுணையாக இருந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கியும் பல்வேறு அறிவுசார் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு ரிஷிவந்தியம் சட்ட மன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பரிசுகள் வழங்கி மகிழ்ந்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் we Jaishankar.